மற்றும் ஒரு செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. எதிர்க்கட்சி ஆதரவுடன் கொழும்பு மாநகர சபை கைப்பற்றுவோம் முஜிபுர் ரஹ்மான் எம்பி நம்பிக்கை என்பதாக வீரகேசரி பத்திரிகையில் ஒரு தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை எதிர்க்கட்சிகளின் ஆதரவுடன் ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றும் என்றும் எதிர்வரும் 2ஆம் தேதி அதை கண்டுகொள்ளலாம் எனவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் இவ்வாறு கூறியிருக்கிறார். ஒரு பக்கம் அரசாங்கம் தாங்கள் நிச்சயமாக ஆட்சி அமைப்போம் என்ற கருத்தில் இருக்கிறது. இப்போது முஜிபுர் ரஹ்மானும் இதே நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி இருக்கிறார். ஆனால் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத உள்ளூராட்சி மன்றங்களில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து அந்த சபைகளில் எதிர்க்கட்சியில் எந்த கட்சி அதிக ஆசனங்களை பெற்றிருக்கிறதோ அந்த கட்சியின் தலைவர் ஒருவரை தெரிவு செய்து கொண்டு ஆட்சியை கொண்டு செல்ல தீர்மானித்திருக்கிறோம். அதன் பிரகாரம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கு எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. ஆளும் தேசிய மக்கள் சக்திக்கு 48 ஆசனங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. எதிர்க்கட்சியினருக்கு மொத்தமாக 69 ஆசனங்கள் இருக்கின்றன. அதனால் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து கொழும்பு மாநகர சபையில் ஆட்சி அமைப்பதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் தற்போது மேற்கொண்டு வருகிறோம். எதிர்க்கட்சியில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு அதிக ஆசனங்கள் இருப்பதால் ஐக்கிய மக்கள் சக்தியிலிருந்து மேயர் ஒருவர் பெயரிடப்பட்டு ஏனைய கட்சிகளின் ஆதரவுடன் அவரை தெரிவு செய்து கொள்ள தீர்மானித்திருக்கிறோம். அதே நேரம் ஜனாதிபதியின் தேசிய மக்கள் சக்தியும் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை கைப்பற்ற தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகிறது. அதற்கான சுயாதீன குழுக்களின் ஆதரவை கோரி அவர்களை அழைத்து ஜனாதிபதி கலந்துரையாடியிருக்கிறார். சுயாதீன குழுக்களில் மொத்தமாக 9 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்களில் 3 அல்லது 4 பேரை அரசாங்கத்துக்கு ஆதரவளிப்பார்கள். அவர்கள் அரசாங்கத்துக்கு ஆதரவளித்தாலும் எங்களுக்கே பெரும்பான்மையான ஆதரவு இருக்கிறது. அதனால் எதிர்வரும் 2ஆம் தேதி கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை நாங்கள் கைப்பற்றுவது உறுதி. அதே நேரம் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு உறுப்பினர்களை பெயரிடுவதில் ஏற்பட்டுள்ள கருத்து வேறுபாடுகள் காரணமாக ஒரு சில தொகுதி அமைப்பாளர்கள் தங்களின் அமைப்பாளர் பதவிகளை ராஜினாமா செய்ய நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையானவர்களை நியமித்துக் கொள்ள முடியாமல் போன ஒரு ஆதங்கத்தினாலே இந்த தீர்மானத்தை எடுத்திருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களுடன் தற்போது இது தொடர்பில் கலந்துரையாடி அவர்களுக்கு நிலைமையை தெளிவுபடுத்தி வருகிறோம். இவ்வாறு பதவி விலகுவதாக அறிவித்த ஒரு சிலர் நிலைமையை உணர்ந்து தற்போது மீண்டும் அந்த பதவிகளை ஏற்றுக்கொள்ள முன்வந்திருக்கிறார்கள். இன்னும் சில நாட்களில் ஏனையவர்களும் தங்களின் தீர்மானங்களை மாற்றிக்கொள்வார்கள் என நம்புகிறோம் என்பதாக முஜிபுர் ரஹ்மான் எம்பி இவ்வாறு கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். எனவே ஐக்கிய மக்கள் சக்திக்குள் பிளவு ஏற்பட்டிருக்கிறது. சாதாரணமாக ஒருவர் அமைப்பாளர் பதவியினை ராஜினாமா செய்ய போவதில்லை. எனவே ஒரு தலைமைத்துவ மாற்றம் வேண்டும் என்ற கோரிக்கையோடு தான் இது இடம்பெறுகிறது என்பது எங்களுடைய அவதானமாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் ஐக்கிய மக்கள் சக்திக்குள் என்ன நடக்கிறது என்பது பற்றி.